ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ராஜ். இன்றைக்கு என்ன காட்ட போனோம்னா, இங்கே வந்து இந்த கோடை காலம் வருகின்ற பொழுது இந்த 7, 8, 9ஆம் மாதம் அந்த காலப்பகுதியில் 6ஆம் மாத கடைசி பகுதிகளுக்குள்ள இங்கே வந்து போட் எடுத்து நீங்கள் ஓடுறதுக்கு பெருசு. நார்மலாக இங்கே நாங்கள் இந்த வெக்கேஷனுக்கு மட்டும்தான் இங்கே வந்து போட் எடுத்து ஓடுவோம். அந்த பிள்ளைகளுக்கும் லீவு கிடைக்கிற டைம் பார்த்து நார்மலாக லீவ் உள்ளாக்கள் 6ஆம் மாதம் கடைசி 7, 8 மட்டும் நீங்கள் போட் எடுத்து ஓடலாம். இங்கே ஃப்ரீயாக இருக்கலாம். அதுக்கும் பிறகு எடுக்கலாம், ஆனால் குளிர் தொடங்கிடும். இங்கே வந்து நீங்கள் 50 ஃப்ராங்க் பே பண்ணிட்டு எடுக்கலாம். இப்போ கொஞ்சம் கூட கொரோனா அப்புறம் கொஞ்சம் 20 ஃப்ராங்க் ப்ளூஸாக இருக்குது. சின்ன 10 ஃப்ராங்க் ப்ளூஸ் எடுத்து நீங்கள் உங்களுக்கு தேவையான போட்டுகளை எடுத்து ஓடலாம். டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால், இல்லைன்னா டிரைவரோட உங்களை போட் டிரைவிங் செய்ய தெரிஞ்ச ஆளை கொண்டு வச்சு நீங்கள் எடுத்து ஓடலாம், ஃபன் பண்ணலாம். இந்த லேக்கு நான் இப்போ சுற்றி வர காட்டுறேன் பாருங்க. ஸ்கிப் பண்ணாத எங்கள் வீடியோ, தொடர்ந்து வீடியோ பாருங்க. Raj Suisse1 நீங்கள் முதல் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. மறந்து பெல் ஐக்கனை தம்ஸாக கொடுத்துவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட வரும். இதில் இருக்கிற போட் எல்லாம் வந்து இப்போ சம்மருக்கு வந்து எல்லாம் வந்து லேக் இடையில கொண்டு விட்டுட்டு போட்டுகள் ஓடுவினோம். இங்கே வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஆட்கள் உங்களுக்கு வந்து இங்கே போட்டுகள் எடுத்து ஓடலாம். இல்லாட்டி அவரோட சேர்ந்தும் நீங்கள் பயணிக்கலாம் போட்டில். எப்படி கண்டு பாருங்க. இந்த படகெல்லாம் சூப்பராக இருக்குது. நான் உங்கள் கணக்க வீடியோ காட்டுறேன் பாருங்க. உங்கள் இடங்களும் கணக்காக இருக்குது. இதெல்லாம் ஜாட். நீங்கள் இங்கே வந்து நீங்கள் வந்து எடுத்து உங்களுடைய கோடைக்காலத்தை என்ஜாய் பண்ணலாம். காட்டுறேன் பாருங்க, இப்படி கண்டு பாருங்க. எல்லாமே ஃபுல்லாக அவ்வளோ. இதான் அந்த இடம். இப்போ இந்த குளிருக்கு மரத்தில் இருக்க இலையெல்லாம் வந்து கொட்டு போயிட்டு, ஆனால் இன்னும் ஒரு மே ஜூன் ஜூலை இந்த கால பகுதியில் நல்லா வந்துடும். இங்கே வந்து நீங்கள் போட்டுகளை எடுத்து உங்களுக்கு விருப்பம்படி ஓடிக்கொள்ள முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும். சும்மா நீ காட்டுறேன். சட்டப்படி இருக்குது விதவிதமான இதுகளில் எடுத்து டிரைவிங் பண்ணி கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, இங்கே ஒரு சின்ன ஒரு கொட்டில் கடை மாதிரி இருக்குது. அங்கே வந்து நீங்கள் ஐஸ்கிரீம் அதில் குடிச்சு கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா தெரியும். நான் காட்டுறேன் பாருங்க. லேக் அடியை ஃபுல்லாக காட்டுறேன், அப்படி இருக்காண்டு பாருங்க.
இதான் அந்த சின்ன ஹோட்டல் கடை O3. இது இங்கே வந்து ஐஸ்கிரீம் தான். ஐஸ்கிரீமும் மதுபானமும் விற்பினம். இதான் அந்த லேக். நீங்கள் வந்து இங்கே வந்து ஃபன் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா தெரியும். இதான் அவர் தான் இந்த முதலாளி இந்த சின்ன ஹோட்டல் கடைக்கு. ஹாய் ஷேஃப். வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சிப்ஸ் ஐட்டங்கள், ஐஸ்கிரீம் சகலம் இருக்குது. ட்ரிங்க்ஸ்கள் இருக்குது. வந்து நீங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற ஐஸ்கிரீம் அவ்வளோ இருக்கும். வாங்க கொஞ்சம் லேக்கை பார்ப்போம். இப்போ நான் இருக்கிற கிட்ட இருக்கிற லேக்கு அங்காலையும் இருக்குது. கொலம்பியர் அங்கால கணக்கு இடங்கள் இருக்குது லேக். நீங்கள் பக்கத்தில் இருக்கிற நீங்கள் பக்கத்தில் உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு போகலாம். இங்கே பக்கத்தில் இங்கே இருக்கிறார்கள் இங்கே வந்து நீங்கள் ஃபன் பண்ணிக்கொள்ளலாம். ஓத்திரிவு இருக்கிற ஓத்திரிவு நிமிஷத்தில் இருக்கிறார்கள் இங்கே வந்து பண்ணுறது கிட்ட. இதான் அந்த லேக். அங்கே மட்டும் இருக்குது. நான் இப்போ வீடியோ இதுக்குள்ள தான் எடுக்கிறேன் பாருங்க. இங்கே தான் நான் சொன்ன இடம். போட் வந்து நீங்கள் எடுத்து ஓடுற இடம். நீங்கள் இங்கே வந்து போட்டு எடுத்து ஓடிக்கொள்ள முடியும். லைசன்ஸ் இருக்கிறவங்க மட்டும் இல்லைனாக்கள் இப்படி காட்டுற இதையும் காட்டும் வாங்கோ. படகுல பெடலில் வந்து நீங்கள் பெடல் பண்ணி சைக்கிள் ஓடுற மாதிரி பெடல் பண்ணியும் எடுத்து ஓடலாம். இந்த இதுதான் அந்த போட். இதை வந்து நீங்கள் வந்து பெடல் பண்ணி ஓடலாம். இதில் இது காட்டுறோம் பாருங்க. இப்படித்தான் நாங்கள் இங்கே என்றது. நான் நார்மலாக பெரிய போட்டு எடுத்து ஓடுறேன். நான் நீங்கள் லைசன்ஸ் இல்லாத நீங்கள் வந்து இந்த பெடல் இது எடுத்து கொஞ்சம் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக இருக்குது இந்த ஏரியா. ரீசெண்டாக ஒரு அழகான நாடு தானே, செம்மையாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது போல் இன்னும் கணக்கு இடங்கள் இருக்குது. பக்கத்து பக்கத்துல கணக்கு இடங்கள் இருக்குது. வாங்க, அங்கால ஒரு ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது, அதையும் காட்டி தரேன். இப்போ பூட்டி இருக்கு நினைக்கிறேன். இது சம்மருக்கு தான் திறக்கும். நான் இப்போ காட்டுறேன் பாருங்க. வாங்க கைஸ், வீடியோக்குள்ள போவோம். பார்த்தீங்கன்னா சின்ன உங்களுக்கு சில்ட்ரனுக்கு வந்து உங்களுக்கு அவர்களுக்கான சின்ன பொழுதுபோக்கு ஓடுற கார்கள் இருக்குது, சின்ன சின்ன கார்கள். அதுக்கும் வந்து இந்த விரட்டை பே பண்ணி இந்த காயம் வண்டி போட்டு எடுத்து ஓடலாம். பிள்ளைகளுக்கு ஃபன் பண்ண உங்களுக்கு சுகமாக இருக்கும். அவர்களுக்கும் தங்கள் வாழ் எடுத்து ஓடிக்கொண்டிருப்பார்கள். பார்த்தீங்கன்னா தெரியும்.
அவர்கள் பாட்டில் ஓடலாம். இந்த பார்த்தீங்கன்னா இது சின்ன பிள்ளைகளுக்குரியது. நீங்கள் அங்கால இந்த ரெஸ்டாரண்ட் நீங்கள் ஃபன் பண்ணலாம். இங்காலையும் பெரிய ரெஸ்டாரண்ட் இருக்குது. பார்த்தீங்கன்னா முன் பக்கத்தையும் காட்டுறேன் வாங்கோ, எப்படி இருக்குன்னு பாருங்க. முன் பக்கத்தையும் காட்டுறேன். புதுசாக Raj Suisse 1 YouTube சேனலுக்கு வாரீங்கன்னு சொன்னால் மறந்தா பெல் ஐக்கனை அமைத்தி போட்டு பாருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். மறந்தா தம்பிள் செய்யும் கொடுத்து விடுங்க. நன்றி. வாங்க, ஸ்கிப் பண்ண முடியும். இதான் இந்த இது இருக்கிற ரெஸ்டாரண்ட் ஒன்று உண்டு. இது இன்றைக்கு திறந்துருக்கேன்னு நினைக்கிறேன், ஓப்பனில் இருக்குது. இன்றைக்கு உள்ளுக்கு நான் போயிடாது, நான் வெளியில் இன்றைக்கு எடுக்கிறேன். ஏன்னா இப்போ லஞ்ச் டைம் தானே, சாப்பிட மாட்டேங்கிறேன், நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதனால நான் சும்மா அவுட்டோர் மட்டும் வெளியில் மட்டும் எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த முன் சைட் வீடியோ கைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். பார்க்கிங் வசதி எல்லாமே இருக்குது இங்கே. இங்கே பார்க்கிங் வசதி எல்லாமே இருக்குது. நீங்கள் பார்க்கிங் பண்ணலாம். இங்கே வந்து நீங்கள் பார்க்கிங் பண்ணிவிட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலாம். இங்கேலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலையும் உங்களுக்கு தேவையான போட்டுகளை எடுத்து நீங்கள் ஓடிக்கொள்ளலாம். இங்கே போட்டு எடுத்து ஓடலாம், போட்டு எடுத்து ஓடலாம். இன்னொன்று எக்கோல்ன்னு இருக்கு, ஸ்கூல் படிக்கிற இந்த லேர்னர்ஸ் மாதிரி தான் போட்டுக்கு. அதுவும் இங்கே வந்து நீங்கள் எடுத்து பழகிக்கொள்ளலாம். அதுக்குரிய இது எல்லாம் அது இந்த டெலிஃபோன் நம்பர்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து விட்றேன், பாருங்க, பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ நம்ம இந்த ஒரு போட் எக்ஸாம்பிள் அட்ரஸை காட்டுறோம் பாருங்க. இதுதான் அது Ecole De Volle D'Hauterive. இந்த டெலிஃபோன் நம்பருக்கு அடிச்சிங்கன்னு சொன்னால் உங்களை நீங்கள் அவர்களை கொண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு எக்ஸாம் எழுதி உங்களுக்குரிய போட்டுக்குரிய லைசன்ஸை பெற்றுக்கொள்ள முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும். இருக்கிற போட்டுகளை பாருங்க. இது தனியார் டைம் இருக்குது, இந்த கொம்யூனுக்குரிய இந்த அரசாங்கத்துக்குரிய போட்டுகளும் இருக்குது. பாருங்க, எல்லாம் கலந்துருக்குது. போட்டு ஓடக்கூடிய ஆட்களையும் நீங்கள் தெரிஞ்சால் நீங்கள் ஏறி அவர்களோடையும் போகலாம். அதுக்கும் நீங்கள் காசு பே பண்ணணும். சுவிஸில் ஃப்ரீ என்றதே இல்லை, எல்லாமே காசு தான். அதனால்
மெர்க்குரி.
ஓகே கைஸ், சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம். பை.